ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்று தினத்தில் என்னுடைய மனைவியினுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே அநேக பிள்ளைகள் வாழ்த்தினீர்கள். மெசேஜ் போட்டு வாழ்த்துனீங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து வாழ்த்துனீங்க, நேரடியாக வாழ்த்துனீங்க, சில வெகுமதிகளை கொடுத்து வாழ்த்துனீங்க, இதற்காக செபித்து கொண்டீங்க. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் இன்னும் என்னுடைய மனைவியை தேவன் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும்படியாக, இன்னும் கர்த்தருடைய பலனோடு கூட அவர்கள் காணப்படும்படியாக செபித்துக் கொள்ளுங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்ல போகிறோம். எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானவைகளை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகளை அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன், ஒன்றுமில்லாததை. உன்னை யாராவது நிர்மூலமாக்கியிருக்கலாம், உன்னை உடைத்து இருக்கலாம், உன்னை அசிங்கப்படுத்தியிருக்கலாம், உன்னை வெட்கப்படுத்தியிருக்கலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த அந்த துரோகமான காரியங்கள் உனக்கு நேராக உன் வாழ்க்கையாகவே அமைந்திருக்கலாம். என கூட இருந்தவர்கள் எல்லோரும் அப்படி நடந்திருப்பார்கள். உன்னை உடைத்து போயிருப்போம், உன்னுடைய இருதயத்தை சுக்குநூறாக ஆக்கியிருப்பார்கள். அதை அதை இருதயத்தை சுக்குநூறாக ஆக்கி விட்டுட்டு உடைத்து விட்டுட்டு அவன் நிர்மூலமாயிட்டான், அவ்வளவுதான், இனி அவன் எழுந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி உன்னை பார்த்து கங்கணம் கட்டி சிரித்து கொண்டிருக்கிற மனுஷர்களுக்கு முன்பாக ஆண்டவர் இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையை சொல்லுகிறார், பாழான, ஒன்றுமே இல்லாத, உடைந்து போன, நிர்மூலமான எல்லா காரியங்களிலும் உன் வாழ்க்கை இன்றைக்கு உடைக்கப்பட்டிருக்கிறதுல அதை நான் கட்டுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நான் உனக்கு சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நான் சொன்னேன், அதை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார். உன்னுடைய ஆத்துமாவை கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார். உன்னுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாக எவர்களெல்லாம் உன்னை எதிர்த்து வந்து உடைத்து கூடவே இருந்து துரோகம் பண்ணிட்டு உன்னை நெஞ்சிலையும் என் அன்பு தேவ பிள்ளை முதுகிலையும் குத்திட்டு போன அந்த மக்களுக்கு முன்பாக உன் உடைக்கப்பட்ட உன் வாழ்க்கையை கர்த்தர் கட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அடுத்தது, பாழாய் போயிருந்த நிலங்களை, உன் வாழ்க்கை பாழாய் போயிருந்திருக்கலாம், ஒன்றுக்கும் அதுல விளைச்சல் இல்லாதபடிக்கு அவ்வளவுதான் அந்த நிலம். என்ன விதைச்சாலும் என்ன செபித்தாலும் என்ன பண்ணினாலும் அதுல ஆண்டவர் பதில் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லி பாழாய் போய் உன்னுடைய நிலம் இருக்கிறது என்று சொல்லி அதை பாழாக்கினவர்கள் நினைப்பார்கள், நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அதை நான் பயிர் நிலமாய் ஆக்குவேன். அந்த பயிர் நிலத்தை சுற்றிலும் இருக்கிற மக்கள் காணும்படியாக, அதை பார்க்கும்படியாக பாருங்க, அப்போது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். உன் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறதும் பயிர் நிலமாய் மாக்குகிறதையும் பயிர் நிலமாய் உண்டாக்குகிறதையும் பயிர் நிலமாய் விளைய வைக்கிறதையும் செழிப்பாக்குகிறதையும் உன் வாழ்க்கையை கர்த்தர் கண்மலையின் மேல் வைத்து கட்டி எழுப்புக போகிறதையும் உன்னை சுற்றிலும் இருக்கிற மக்கள் பார்ப்பார்கள். இப்போ சிரித்து கொண்டிருக்கிறவர்கள் நாளைக்கு வெட்கப்படுவார்கள். உன் வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த வேத வசனங்கள் எல்லாம் ஏதோ பிரசங்கியார் பண்ணுகிற பிரசங்கத்தை போல அல்ல, ஏதோ ஊழியர்கள் ஏதோ ரெஃபரன்ஸ் எடுத்து பேசுகிறது வண்ணமாய் அல்ல. இந்த வசனத்தோடு கூட என் வாழ்க்கையை என் அன்பு தேவ பிள்ளையை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறபடினாலே உடைக்கப்பட்டவனாக பாழ்நிலமாய் இருந்த நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவனாகிய நான் ஆண்டவருடைய நாமத்தினாலே சொல்லுகிறேன், என்னை கர்த்தர் கட்டி எழுப்புகிறது போல உங்க வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்க வனாந்தரமான காரியம், பாழான காரியத்தை கர்த்தர் பயிர் நிலமாய் ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். இதை சொன்னவர் இயேசு, செய்ய போகிறவரும் இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, உடைந்து போயிருக்கிற நீ சோர்ந்து போகாதே. வனாந்தரமாய் இருக்கிற பாழாய் இருக்கிற நீ மூலையிலே அமர்ந்து விடாதே. எழும்பு சியோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளை, ஒருவேளை நீ நினைக்கலாம், என்ன கேள்வி கேட்கலாம், இல்லை பாஸ்டர் அவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க, நல்லா தானே போயிட்டு இருக்கிறாங்க, நல்லா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நல்லா தான் இருப்பாங்க. விலையை விட்டு தான் கர்த்தர் வெட்டுவார், விலையை விட்டு தான் கர்த்தர் பிடுங்குவார். என் அன்பு தேவ பிள்ளை, முதல்ல கிளைகளை நறுக்கிட்டு வருவார், அப்புறம் துண்டு துண்டா ஆக்குவார், அப்புறம் வேரோடு பிடுங்குவார். அல்லேலூயா. அவருடைய பாலிஷே வேற, அவருடைய ஸ்டைலே வேற, அவருடைய திட்டமே வேற. அதனால அதை பார்த்து நீ என்ன பண்ணாத, சோர்ந்து போகாதே. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வார்த்தையை விசுவாசி, உன் வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்பி பாழான உன் வாழ்க்கையை கர்த்தர் பயிர் நிலமாய் மாற்றப் போகிறார். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்பா எங்களோடு கூட பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகமும் எங்களோடு கூட இருந்து உடைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே, பாழாய் போயிருக்கிற, நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிற எங்க வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்பி பயிர் நிலமா ஆக்கி ஆண்டவரே, எங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் காணும்படியாக கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நேற்று தினத்திலே மனைவர் ஆண்டவரே பிறந்த நாளை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் வாழ்த்தின ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பிறந்த நாளை காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.